நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையைச் சேர்ந்த அஜய் மேத்தா. நாங்கள் ஜோகானஸ்பர்க்கிலிருந்து ஜார்ஜ் செல்லும் விமானத்தில் 64 பயணிகளை ஏற்றி சென்று கொண்டிருந்தோம். பெரும்பாலான பயணிகள் விடுமுறை மனநிலையில் இருந்தனர். 10 நிமிடங்களுக்குள் நடக்கவிருந்த ஆபத்தை பற்றி அவர்களுக்கு எந்த தகவலும் இல்லை. திடீரென்று விமானம் மோதியதாகவும் உடனடியாக தரையிறங்க வேண்டும் என்று விமானி அறிவித்தார். இருப்பினும் 20 நிமிடங்களுக்கு மேலாகியும் விமானம் தரையிறங்கவில்லை. என் இதயம் பயத்தால் துடிக்கத் தொடங்கியது. இந்த அறியப்படாத ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்ற ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு SOS அழைப்பு விடுத்தேன். நான் தொடர்ந்து மூல மந்திரத்தை உள்ளுக்குள் உச்சரித்தேன். இறுதியாக நாங்கள் பாதுகாப்பாக தரையிறங்கினோம். விமானி எங்களை இருக்கையில் இருக்கச் சொன்னார். சிறிய சேதம் மட்டுமே ஏற்பட்டிருப்பதாகவும் விரைவில் நாங்கள் மீண்டும் புறப்படலாம் என்றும் கூறினார். இருப்பினும் அவர் திரும்பி வருவதற்கு சிறிது நேரமானது. அவர் திரும்பி வந்து அது அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய அற்புதம் என்று மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் நிறைந்த குரலில் பேசினார். ஒரு பறவை விமானத்தின் மூக்கில் மோதியதால் அது உடைந்து போனது என்றும் கடவுள் மட்டுமே நம்மை காப்பாற்றியிருக்க முடியும் என்றும் அவர் விளக்கினார். தரையிறங்க ஏன் இவ்வளவு நேரமானது என்று நான் அவரிடம் கேட்டேன். விமானம் எரிபொருளால் நிரம்பி இருந்தது என்றும் முழு எரிபொருளுடன் தரையிறங்குவது சாத்தியமில்லாததால் அதில் சிறிது பகுதியை அவர் விடுவிக்க வேண்டியிருந்தது என்று அவர் விளக்கினார். நாங்கள் விமானத்தில் இருந்து இறங்கிய போது விமானத்தின் மூக்கின் நுனியில் ஒரு பெரிய பள்ளத்தை கண்டோம். விமானத்தின் மற்ற பகுதிகளுடன் மூக்கு இணைக்கும் இடத்தில் ஒரு பெரிய துளை இருந்தது. விமானத்தை தாக்கிய பறவை அங்கேயே இருந்தது. அதன் கால்கள் வெளியே தொங்கிக் கொண்டிருந்தன. மூக்கின் நுனியிலிருந்து துளை வரை இரத்த கரைகள் தெரிந்தன. எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு உடனடியாக நன்றி தெரிவித்தேன். எல்லோரும் அவரவர் தேர்ந்தெடுத்த தெய்வங்களிடம் பிரார்த்தனை செய்திருக்க வேண்டும் என்பதால் இதை நான் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. மிக ஆச்சரியமான பகுதி பின்னர் நடந்தது. மும்பை திரும்பிய பிறகு ஸ்ரீமூர்த்தி முன் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது ஒரு கம்பீரமான தெய்வீக குரல் கேட்டது. உன் உயிரை காப்பாற்றியது யார் என்று நினைக்கின்றாய்? பறவையை பிடித்து ஓட்டையை அடைத்தது நான் தான். இல்லையெனில் பறவை காற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கும். உன் விமானம் துண்டு துண்டாக அடித்துச் செல்லப்பட்டிருக்கும். 3 வருடங்களுக்கு பிறகு இதை எழுதும் போதும் எனக்கு நெஞ்சு வலிக்கிறது. ஜெய்போலோ 64 உயிர்களை காப்பாற்றிய அற்புதங்கள் நிகழ்த்தும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.